தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ முன்னோர் செய்த பாவம் 7 ஜென்மங்களுக்கும் தாக்குன்றாங்களே, அது உண்மையா அப்படின்னா உண்மைதாங்க. அதனால தான் சொல்லுவோங்க, பொதுவாக உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள், பூட்டம் பாட்டம் ஒட்டம் ஒட்டி சேரன் இந்த பரம்பரை யாரோ தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அந்த குடும்பத்தை வந்து தொடர்ந்து வம்சாவளியாக பரம்பரை பரம்பரையாக தாக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பரம்பரையில் உள்ள தோஷங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் அல்லவா? அந்த பரம்பரை வந்து பார்த்திங்கன்னா 7 தலைமுறைகளை உள்ளடக்கியதுங்க. இப்போ நீங்கள் ஒரு தலைமுறைங்க, அப்பா அம்மா 2ங்க, பாட்டம் பாட்டி 3, பூட்டம் பூட்டி 4, ஒட்டன் ஒட்டி 5, சேரன் சேயால் 6, பரன் பராய் 7ங்க. இந்த மாதிரி 7 தலைமுறைகளுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும், அதாவது 7வது தலைமுறையை குறிக்கக்கூடியது. அதாவது பரன் என்பது நமக்கு முன்னோர்களாக இருக்கும் 7வது தலைமுறை தாத்தா பாட்டியை தான் பரன் என்று சொல்கிறாங்க. பரன் பறை அப்படின்னா ஆகிய அந்த 7 இரண்டு வார்த்தைகளையும் ஒன்று சேர்த்தால்தான் பரம்பரை, பரன்பரை, அதுதான் பரம்பரை என்று வார்த்தைகள் உருவானதாங்களாமா. ஆக பரம்பரை உண்டான தோஷங்கள், அதாவது நம்ம 7 தலைக்கட்டில் இருக்கக்கூடிய பரம்பரை அந்த தோஷங்கள் நீங்களாமா. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்க. நிச்சயமாக பாதிக்க தானே செய்யும். அப்போ நின்று நம்ம வந்து எந்த தப்பு தண்டம் பண்ணாமல் இருந்து போட்டோம்னா நம்ம சந்ததிகளை அது பாதிக்காதுங்களாமா. புரியுங்களா? அப்போ நம்ம நல்ல சொத்துக்கள் நம்ம பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கலனா கூடங்க பாவங்களை சேர்த்து வச்சுட்டு போக வேண்டாங்க. சரிங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.